காட்டிலும் நாங்கள் தௌஹீத் ஜமாத்துக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி பல சவால்கள் முன்வைக்கப்படுகிறது இனவாத அமைப்புகளால். அந்த ஏதாவது ஒரு இனவாத அமைப்புக்கு இவர்கள் பதிலளித்தார்களா? நாங்கள் இதற்கு பதில் சொல்கிறோம் என்று சொன்னார்களா? ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? சொன்னால் பயம், உயிர் போயிரும், ரத்தம் சிந்த வேண்டி வரும், குடும்பம் நடுத்தருவுக்கு வரும் என்ற பயம். அல்லாஹ்வின் மீது பயம் இல்லை, அல்லாஹ் இதை கேள்வி கேட்பான் என்ற ஒரு அச்சம் இல்லை. எல்லாத்தையும் விடுங்க, சமுதாயத்தை பத்தி அக்கறை இல்லாதவர்கள் அல்லாஹ்வுடைய திருமறை வேதத்தை பத்தி கேட்டான், அல்லாஹ்வை கொச்சப்படுத்தி பேசினான். அதுக்கு யாராவது பதில் கொடுத்தாங்களா? பதில் கொடுத்தவங்களுக்கு என்ன வட்டம்? சமுதாயத்தை சீர்குலைக்கிறாங்க. ஒரு சில பொடியம்மார்கள் வந்து தாடி மீசை இல்லாதவர்கள் இந்த சமுதாயத்துல பிரச்சனை ஏற்படுத்துறாங்க எங்களுக்கு விரல் நேற்ற நேரத்துல ஆமா ஆமா நாங்களும் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று அதற்கு இவர்கள் வக்காலத்து வாங்கினார்களே தவிர எதிர்த்து குரல் கொடுத்தார்களா? இவர்கள் தௌஹீத்வாதிகள் இல்ல, முஸ்லிம்கள் என்று சொல்வதற்கும் அருகதையற்றவர்கள். அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு கை வைக்கிறான், அடிச்சு கொள்ள சொல்லுமா? தௌஹீத் ஜமாத் தீவிரவாத அமைப்பு கிடையாது. தௌஹீத் ஜமாத் தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபடாது. தீவிரவாதம் என்கிற அமைப்புல இருப்பதாக இருந்தால் சவால் விடுகிறோம். இந்த அரசாங்கத்துக்கும் சரி, உளவுத்துறைக்கும் சரி, பாதுகாப்புக்கும் சரி, அமைச்சுக்கும் சரி, நல்லா தேடுங்க, எங்களை நல்லா பாருங்க, எங்களிடம் தீவிரவாதம் இருக்கிறதா? நாங்கள் தீவிரவாதத்தை போதிக்கிறோமா? வன்முறை கலாச்சாரத்தை நாங்கள் ஆதரிக்கிறோமா? கிடையவே கிடையாது. இருந்தா நீங்க சொல்லும் போது நாங்க கலைச்சிருவோம் அமைப்பை. இந்த அமைப்பு ஜனநாயக முறையில் குரல் எழுப்பக்கூடிய ஒரு அமைப்பு. அவன் எங்களுடைய வேதத்தை பற்றி பேசுகிறான், எங்களுடைய இறைவனை பற்றி பேசுகிறான், அதனால் பேச வேண்டி வந்தது. எங்களுக்கு இடத்துக்கு வீணான வம்பு? எவனுடைய மதத்தையும் பற்றி பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. எங்களை பத்தி இழுத்து பேசினா எங்க கிட்ட சரக்கு இருக்குது, அதை பேசாதே, வாய் அடைச்சிரு. இப்படி இல்ல அணுகுமுறை. உன் கருத்தை நீ சொல்லு, என் கருத்தை நாங்க சொல்றோம், மக்கள் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளட்டும். இதுதான் நிலைப்பாடாக நாங்கள் கை கொண்டு இந்த ஜமாத்தை நாங்கள் வழிநடத்துகிறோமே தவிர, இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவன் ஒரு தவறு செஞ்சாலும் கூட நாங்கள் ஜமாத்தோடு நீக்கிடுவோம், போயிரு. ஜமாத்தை பாதிக்கக்கூடிய விதத்துல தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒருத்தன் திருடுறான், ஜமாத்தை சேர்ந்த ஒருவனா இருக்கிறான், புகார் வந்துச்சுன்னா விசாரிச்சு ஆளை தூக்கிடுவோம், இந்த ஜமாத்தை நீக்கிடுவோம். இப்படி இயங்கக்கூடிய ஜமாத்துக்கு தீவிரவாதம் என்று சொல்ற நேரத்துல அதுக்கு பேசுறானா? பேசல. ஆரம்ப காலங்கள்ல முஸ்லிம் சமுதாயத்திலே வழிகட்ட சிந்தனையுடையவர்கள் பல விவாத அழைப்புகள் கொடுத்தாங்க. அதை ஏற்றுக்கொள்றதுக்கு யாரும் இல்லை இந்த சமுதாயத்துல, தௌஹீத்வாதிகள் இல்ல. அந்த நேரத்துல தமிழ்நாட்டை தான் நாட்டினாங்க. தமிழ்நாட்டில் உலமாக்கள் வரமாட்டாங்களா, வரமாட்டாங்களா, உதவி செய்ய மாட்டாங்களா? இவங்களோட வண்டவாளங்கள் தண்டவாளத்துக்கு வந்த உடனே உங்களோட தொடர்பு வச்சா எங்களையும் சேர்த்து மக்கள் வந்து தப்பா புரிஞ்சிருவாங்க, நாங்க சத்தியத்தை சொல்லக்கூடியவங்க, ஜனநாயக முறைப்படி இயங்கக்கூடியவங்க என்று அவங்க விளங்கி மார்க்க ரீதியான உறவை எங்களோடு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப சொல்றாங்க இவங்களுக்கு விவாதம் பண்றதுக்கு ஆள் இல்ல, அங்க இருந்து ஆளை எக்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணி எடுக்கணுமா?
இது நியாயமா? தனக்கென்று வர்ற நேரத்தில் ஒரு நீதி, அடுத்தவனுக்கு என்று வர்ற நேரத்தில் இன்னொரு நீதியா? முஸ்லீம்கள் மத்தியிலே விவாத சவால்களை ஏற்றுக்கொள்றதுக்கு துப்பில்லாதவர்கள் முஸ்லீம் அல்லாதவன் கொடுத்தா ஏற்றுக்கொள்வானா? அது பகல் கனவு தான்.